இல்லையா? காதல்னால பாதிக்கப்பட்டது ஆண்களா பெண்களா அப்படின்னு அழகா சொல்லியாச்சு, அழகா சொல்லியாச்சுங்க. அப்படி என்ன நான் என்ன சொல்றேன் உண்மைனாக்க, காதல்னால பாதிக்கப்பட்டது ஆண்கள் தான் அப்படிங்கிறதற்காக நான் பாட வந்திருக்கேன், மணிகண்டே பாட வந்திருக்கேன். மச்சான் நான் பாட வந்திருக்கேன் மச்சான். காதல்னால பாதிக்கப்பட்டது பொம்பளை புள்ளையதே அப்படின்னு இவங்க புதுகை பிரவீணா அவர்கள் வந்திருக்கிறார்கள். இதுல பாருங்க, காதல்னால பாதிக்கப்பட்டது ஆண்கள் தான் சொல்லியாச்சு இல்ல, நம்ம ஆண்கள் தான் காதல்னால பாதிக்கப்பட்டதுங்கிற உண்மையா இருந்தா நல்லா ஜோரா கை தட்டுங்க. நல்லா நம்ம ஆம்பளை மட்டும் கையை தட்டுக்குங்க, கையை தட்டுக்குங்க. நீங்க தட்ட சொல்லுங்க பாப்பா, எப்படி எங்களுக்கு எப்படி
நம்ம பெண்கள் எல்லாம் ஜோரா கை தட்டுங்க, தட்டுங்க. ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம்.
என்ன மச்சான் இங்க வருங்க, சத்தம் அதிகமாகிட்டே போய்க்கிருக்கு. நீங்க தட்டுங்க, கையை தட்டுங்க.
நாங்கெல்லாம் அமைதியா தான் இருக்கோம்.
அமைதியா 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 இருந்தா பல பேரை கொண்டுகிட்டு இருக்கிறீங்க.
அமைதியா இருப்போம். யார் நாங்க?
ஆமா, ஒண்ணுமே நாங்க பண்ண மாட்டோமே.
நீங்க ஒண்ணுமே பண்ணல.
எங்களை புல்லா முச்சந்தி வரைக்கும் இழுத்து விடுறது நீங்க தான். அங்க போறது இங்க வர்றது அப்படிங்கிறது எல்லா வேலையும் பாக்குற நீங்க தான். நம்ம ஆளுகளும் நாக்க தொங்க போட்டுக்கிட்டு பானி ஊத்திக்கிட்டு இப்படி இப்படி தொலைச்சுக்கிட்டு நாங்க எல்லாம் பின்னாடி தெரியுது நாங்க அப்படி நாங்க சொல்ல வரல. இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். இந்த மேடையில பாட்டு போட்டு நிகழ்ச்சி நடத்த போறோம்.
சரி, நடத்திடுவோம்,
இல்லையா? போயிருவோமா, போயிருவோமா மச்சான்? போட்டிக்கு போயிருவோமா மச்சான்? போட்டிக்கு போயிருவோமா? தீர்ப்பு சொல்ல போறது நீங்க தான்.
நீங்களா நாங்களா?
நீங்களா நாங்களா? ஆண்களா பெண்களா? மணிகண்டனா பிரவீனாவா? போட்டு பாத்துருமா? டிஷி வாங்க, நீங்க பாத்துருவோம், நீங்க விடக்கூடாது இன்னைக்கு. மச்சான் ஓ பண்ணுங்க மச்சான். ஓ இந்த சவுண்ட் போதும். நான் தீர்ப்பு சொல்ல போது நீங்க அதை மக்களாகிய நீங்க அதை உங்க பொறுப்புல உங்ககிட்ட அந்த மிக்சர்ல வச்சு உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். போட்டிக்கு போயிடும், வந்து பார்த்து விடக்கூடாது. சோழ குள்ளக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே,
யார் நாங்களா?
அந்த வாழ தோப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே இப்படியே அப்படியே வளைச்சு போட்டவளே.
சரி, இங்க பாரு, உன் வண்டவளம் தண்டவளம் எடுத்து விடுறேன் கேளு. உங்க வண்டவளம் தண்டவளம் எடுத்து விடுறேன் கேளு, கேளு.
அதைத்தான் நாங்களே எதிர்பார்க்கிறோம். சொல்லுங்க பாப்போம்.
தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே,
யார் யாரு? நாங்க நாங்க
அந்த மானே என்று சொல்லி
சொல்லி
என்ன மயங்க வச்சவரே, இப்போது மலைச்சு நிற்பவரே.
இந்த வேலை இங்க நடக்க கூடாது. இந்த டச் அப் கிச்சப் தொடுற வேலை இங்க நான் வந்து கொட்டை கிருத்திர முடிச்சாமா தொடுற வேலை வச்ச கூடாது.
சரி, நீ ஒரு நல்ல ஆம்பளையா இருந்தா இந்த இங்க கோடு நடுவுல போட்டிருக்கோம் மக்களே, கேட்டுக்கங்க. இந்த கோட்டை தாண்டி நீ வந்துட்டனா நான் வர மாட்டேன். வரக்கூடாது, வரக்கூடாது, வராத.
வரக்கூடாது, வரவே மாட்டேமா. ஜெயிக்க போறது யாரு?
பாப்போம், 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 பாப்போம்.
சோழ குள்ளக்குள்ளே சோழ குள்ளக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ளே என்ன செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, பேசிக்கிட்டு என்ன தேடி அந்த மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்போது மனசு நிற்பவரே.
இல்ல ஒண்ணு இல்லக்கா, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. அன்னைக்கு காலையில 6 மணி இருக்குங்க, 6 மணி இருக்கும். கோழி கொக்கரக்கோ அப்படின்னு கூவுனுச்சு. அப்ப இவங்க
பொய்யி பொய்யி. நான் போறதுல கரெக்ட். அது ஆமா ஆமா, உங்களை கிடையாது அவங்க.
முத்த ஒண்ணு கேட்கும் போது முணங்கு நீயே, சத்தங்கத்தம் கேட்கும் முன்னு சினங்கு நீயே. முத்த ஒண்ணு முத்த ஒண்ணு முத்த ஒண்ணு கேட்கும் போது முணங்கு நீயே, சத்தங்கத்தம் கேட்கும் முன்னு சினங்கு நீயே. சுத்தி சுத்தி வந்து என்ன சொதப்பு நீயே, சுத்தி சுத்தி வந்து நம்மள சொதப்புதுக, சுத்தி சுத்தி வந்து நம்மள சொதப்புதுக. இப்ப புத்தி கட்டி எந்த முன்னே நிக்கிறியே, இப்ப புத்தி கட்டி எந்த முன்னே பாடுறியே. சோழ கொள்ள கொள்ள என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ கொள்ள என்ன வசியம் செஞ்சவள, அப்படியே வளைச்சு போட்டவளே.
வெண்டைக்கா பிஞ்சு போல இருந்த என்ன சுண்டக்கா வத்தல போல ஆக்கினியே. வெண்டைக்கா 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 பிஞ்சு போல இருந்த என்ன சுண்டக்கா வத்தல போல ஆக்கினியே. கண்ட கண்ட இடத்திலெல்லாம் கண்ணடிச்சு, கண்ட கண்ட இடத்திலெல்லாம் கண்ணடிச்சு,
சொல்லுங்க சொல்லுங்க. கண்ட கண்ட இடத்துல கண்ணடிச்சு அப்படி நாங்க என்ன செஞ்சோம், என்ன செஞ்சோம்? கண்ட கண்ட இடத்துல கண்ணை வச்சு நாங்க என்ன செஞ்சோம்? என்னம்மா இதெல்லாம் மேடை வந்துட்டாக்க நீங்க ஒளி முறையெல்லாம் இருக்க கூடாது, முழுசா சொல்லுங்க.
கண்ட கண்ட இடத்துல கண்ணடிச்சு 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 என்ன கணக்காக கண்ணி வச்சு அமுக்குனியே,
என்ன கண்ணடிச்சு என்ன செஞ்சான், என்னம்மா செஞ்சான்? நம்பாதீங்க அம்புட்டும் எம்ப
என்ன கணக்காக கண்ணி வச்சு அமுக்குனியே. தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, அந்த மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, இப்போது மலச்சு நிற்பவரே. போடுறா.
ரொம்ப தான் பேசாதடி சின்ன புள்ள,
யார் நாங்க?
ரொம்ப தான் ரொம்ப தான் ரொம்ப தான் பேசாதடி சின்ன புள்ள, ரோசக்கார மாமே இவ தெரியும் இல்ல.
ஆ ஆ சரி, எங்க பாப்போம்?
ரொம்ப தான் பேசாதடி சின்ன புள்ள, ரோசக்கார மாமே இவ தெரியும் இல்ல. அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள, அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள, அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள, நாளகாக வளர்ந்திருக்கும் தென்னம் புள்ள, நாளகாக வளர்ந்திருக்கும் தென்னம் புள்ள.
யார் நாங்க? நாங்க. சரி, தென்னம்புள்ளையா? தென்னம்புள்ளையா?
அம்மா
தென்னம்புள்ளைய பாத்திருக்கீங்களா?
தென்னம் புள்ளைய பாத்திருக்கீங்க?
ம்,
என்ன என்ன பாத்திருக்கீங்களா? புரியல.
தென்னம்புள்ளைய பாத்திருக்கீங்களான்னு.
என்ன என்ன சொல்ல வரீங்க நீங்க? தென்னம் புள்ள. ஓ, நீங்க இப்படி வரீங்களா? இல்ல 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 இல்ல. என்ன அண்ணே அண்ணே, நான் அக்கா, நான் என்ன பண்ணேன்? என்ன நான் பண்ணேன்? என்ன என்ன மச்சான் நான் பண்ணேன்? அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள, நான் அழகாக வளர்ந்திருக்க கூடிய தென்னை புள்ள அப்படி தானே பண்ணேன். நான் என்ன தென்னை மரம் நான் பண்ணேன்? தென்னை மரம் எம்புட்டு பெரிய ஹைட் இருக்கும், நான் மாட்டுல முட்டு தனி தென்னை புள்ள மாதிரி தானே இருக்கிறேன். என்னம்மா என்ன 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 தோக்க போறேன் ஒரு இதுக்கு வந்துட்டீங்களா நீங்க?
என்ன தோக்க போறோம்?
அப்புறம் என்ன நீங்க?
ஏய், நாங்க தோக்க மாட்டோம்யா.
அப்புறம் என்ன, நான் என்ன தென்னை புள்ளன்னு பாரு, நீங்க என்ன தென்னை மரம் மாதிரி அப்படி இப்படிங்கிறீங்க.
ஆ ஆ
ஏமா நீங்க நாலு காலில் கரெக்டா என்ன பாடிக்கிறீங்க? இந்த வேலையில இங்க ஆகக்கூடாது. சான் புள்ளனாலும் ஆண் புள்ளனாங்க செய்க்க போறது நாங்க.
ஆ நல்லா ஜோரா கேக்குது.
கை தடுக்க மச்சான், கை தடுக்க மச்சான், கையை தடுக்க மச்சான். அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள, நாளகாக வளர்ந்திருக்கும் தென்னம் புள்ள, நாளகாக வளர்ந்திருக்கும் தென்னம் புள்ள. சோழ கொள்ளக்குள்ள என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
உன்னை போல மனுஷன நான் பார்த்ததில்ல, உசுர எடுப்பா என்ன நினைக்கவில்லை. உன்னை போல உன்னை போல உன்னை போல மனுஷன நான் பார்த்ததில்லை, உசுர எடுப்பா என்ன நினைக்கவில்லை. கள்ளோ கபடமில்ல பொம்பளை புள்ள. என்ன மேட்ச் விளையாட போயிருப்பாளையோ?
என்ன பாப்பா என்ன அடிடனா பாடிக்கிறதுக்கு வாச்சுக்கு இருக்கிற என்ன என்ன வார்த்தை இந்த புள்ள? இந்த இதுலயே குறியா இருக்காது நீ. இந்த புள்ள என்ன வார்த்தை பாடிக்கிறதுக்கு? என்னென்ன இது, என்னென்ன இது, என்ன கல்லங்கவடம் என்ன சொன்னீங்க?
இது என்னது?
என்ன என்னதா மூக்கு குத்த குத்தி மூக்கு உடைச்சு போடுவேன். கல்லங்க என்ன சொன்னீங்க? கல்லங்க.
கள்ளம் கபடம் இல்ல பொம்பளை பிள்ளை.
இந்த வார்த்தையை நீங்க சொல்ல, இந்த வார்த்தையை நீங்க சொல்லலாமா?
நாங்க எல்லாருமே சொல்லுவோம்.
நீங்க மட்டும் இல்லம்மா, இது பெண்கள் சமுதாயமே இந்த வார்த்தையை சொல்லக்கூடாது.
எதுக்குன்னு? ஏன்?
இந்த வார்த்தை இன்னைக்கு எங்க ஆண்கள் சமுதாயம் நம்பிது. இன்னைக்கு எங்க ஆண்கள் சமுதாயம் பாதி அழிஞ்சு போச்சுங்க.
இந்த மீதி பேர் இருக்கீங்களா?
பாதி மீதி ஐயா, இது என்ன முழுசா கொண்டு முட்டுல விடுவாங்க போல இருக்கு.
இருக்கீங்களா?
முழுசா கொண்டு முட்டு. இல்ல இல்ல, இந்த இதுக்கு அண்ணா, இந்த வார்த்தைனால நாங்க எப்படி எல்லாம் வெக்கப்பட்டோம், வேதனைப்பட்டோம், துக்கப்பட்டோம், துகரப்பட்டோம், அது பட்டோம், இது எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கும். பொறுமையா இருங்க. நீங்க என்ன இவன் தானே என்னது, நீங்க பேசாம இருங்க. இங்க உங்களுக்காக தான் பாடிக்கிறீங்க. என்ன குஷி பண்றீங்களா நீங்க? பொம்பளைய பேச்ச நம்பி
ஏய்
போண்டிகளாகி போய், பொம்பளைய பேச்ச நம்பி போண்டிகளாகி போய் அங்கே புலம்புறது அம்பளைங்க நாங்க தான்.
என்ன நடக்குது? அப்படி ஒண்ணும் தெரியலையே.
அப்படி பொய் புழுகும் மூடையெல்லாம் நீங்க தான். காதலிக்கும் போது என்ன தெரியுமா சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவோம்?
நீங்க தான் என் உசுரு, மத்ததெல்லாம்.
அப்படியா சொன்னோம்? இல்ல இல்ல, பாத்துக்க.
ஆமா ஆமா, இந்த வார்த்தை நீங்க சொல்லக்கூடாதுமா, சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. டிசிப்ளின். இந்த வார்த்தை நீங்க மட்டும் இல்ல, உங்க பெண்கள் சமுதாயமே சொல்லக்கூடாது என்பதை.
நானும் கள்ளோ கபடம் இல்ல பொம்பளை புள்ள. நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. ஏன் உள்ளம் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம். ஏன் உள்ளம் உங்களை ஒரு பொழுது மறந்ததில்லை. இந்த மேடையில பெண்கள் தான் ஜெயிச்ச. பெண்கள்லாம் ஜோராக தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க.
இதெல்லாம் ஏத்துக்க
தேனா பேசிக்கிட்டே என்ன தேடி வந்தவரே, தேனா பேசிக்கிட்டே என்ன தேடி வந்தவரே, அந்த மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவர், அப்படி மலைச்சு நிற்பவரே. தந்தானனா தனதானனா தந்தானனா தனதானனா தந்தான தந்தானனா தந்தான தந்தானனா தந்தான தந்தானனா தந்தான தந்தானனா.
தந்தானே தான தந்தனா தனதான தந்தான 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 தந்தான. நன்றி.